வாழைப்பழம் பல ஆரோக்கிய நன்மைகளை தன்னகத்தே கொண்டுள்ளது. அவற்றில் சில முக்கிய நன்மைகள். ஒன்று. இதய ஆரோக்கியம். வாழைப்பழத்தில் பொட்டாசியம் மற்றும் மெக்னீசியம் சத்துக்கள் நிறைந்துள்ளன. பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை குறைக்கவும், இதய நோய் மற்றும் பக்கவாதம் ஏற்படும் அபாயத்தை குறைக்கவும் உதவுகிறது. இரண்டு. செரிமான ஆரோக்கியம். வாழைப்பழத்தில் உள்ள நார்ச்சத்து டயட்ரி ஃபைபர் செரிமான சக்தியை அதிகரிக்கவும் மலச்சிக்கலை தடுக்கவும் உதவுகிறது. மூன்று. ஆற்றல். வாழைப்பழம் மாவுச்சத்து நிறைந்த பழம் என்பதால் அது உடனடி ஆற்றலை வழங்குகிறது. விளையாட்டு வீரர்களுக்கு இது ஒரு சிறந்த சிற்றுண்டியாகும். நான்கு. நோய் எதிர்ப்பு சக்தி. இதில் வைட்டமின் சி, வைட்டமின் ஏ மற்றும் ஃபோலேட் போன்ற சத்துக்கள் இருப்பதால் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. ஐந்து. எடை கட்டுப்பாடு. வாழைப்பழத்தில் உள்ள நார்ச்சத்து வயிற்றை நீண்ட நேரம் நிரம்பியதாக உணர வைக்கிறது. இதனால் உடல் எடை கட்டுக்குள் இருக்க உதவும். ஆறு. தூக்கத்திற்கு உதவும். வாழைப்பழத்தில் உள்ள மெக்னீசியம் மற்றும் வைட்டமின் பி ஆறு சத்துக்கள் தசைகளை ரிலாக்ஸ் செய்து ஆழ்ந்த மற்றும் நல்ல தூக்கத்திற்கு உதவுகிறது. ஏழு. இரத்த சோகை. இரும்புச்சத்து குறைபாட்டால் ஏற்படும் இரத்த சோகைக்கு இரும்புச்சத்து நிறைந்த நேந்திரம் வாழைப்பழம் போன்ற சில வகைகள் உதவும். எட்டு. சரும ஆரோக்கியம். வாழைப்பழத்தில் உள்ள சத்துக்கள் ஆரோக்கியமான மற்றும் இளமையான சருமத்திற்கு வித்திடும். வாழைப்பழம் எளிதாகவும் மலிவாகவும் கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த ஒரு சூப்பர் ஃபுட் ஆகும்.